Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரெஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து HDFC லைஃப்பை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால் நம்ம இந்த வீடியோ போடுறோம். இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 601 இருக்குது. டியூரபிலிட்டி ஸ்கோர் வந்து 45, வேல்யூஷன் ஸ்கோர் 28, மொமெண்டம் ஸ்கோர் வந்து 41 இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து 743 கொடுக்குறாங்க. அவங்க எந்த லெவலில் 743 கொடுக்குறாங்கங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா டெப்ட் டு ஈக்விட்டி வந்து 0.1 இருக்குது. அது ஒரு ஸ்ட்ராங்கு. கரண்ட் ரேஷியோ வந்து 0.9 இருக்குது. ஆல்மோஸ்ட் 1ன்னு வச்சுக்கலாம். 1ன்னு வச்சுக்கிட்டோம்னாக்கா அவங்களால இந்த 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 வருஷத்துக்கான இது வந்து இஎம்ஐலாம் அந்த மாதிரி ஷார்ட் டேர்ம் பாரோயிங்ஸோ இஎம்ஐயோ இருந்ததுன்னா அதை மீட் அவுட் பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டி இருக்குது. ROE வந்து 10.5% இருக்குது. அது ஒரு ஓகே இது இருக்குது. ஆனால் லோ இண்டஸ்ட்ரியை காட்டிலும் கம்மின்னு அவங்க சொல்கிறாங்க. ROCE பார்த்தோம்னா 0.6, 0.6ங்கிறது ரொம்ப லோ தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து டிடிஎம்ல வந்து இது பிஇ ரேஷியோ பார்த்தோம்னா 82 இருக்குது. புக் வேல்யூ 10 இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஹை வேல்யூ. இது பக்கம்லாம் நம்ம வந்து யோசிக்கிறது கூட கிடையாது. ரொம்ப ரொம்ப ஹை வேல்யூ. 25க்கு மேலே போனாலே நம்ம ஹை வேல்யூன்னு தான் சொல்லுவோம். அது வந்து பார்த்துக்கலாம். இப்போ 7.4ங்கிறது இபிஎஸோட எஸ்டிமேஷன். அந்த இபிஎஸோட எஸ்டிமேஷன் 7.4 வந்து அவங்க 7.3 வரைக்கும் அடைஞ்சு முடிச்சிட்டாங்க. 7.3 இப்போ ஸ்டாண்டர்டைஸ் ஆகிருக்கு. இப்போ 7.3 எஸ்டிமேஷனை காட்டிலும் 0.1% தான், 0.1 தான் கம்மியாக இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை. இப்போ 7.3 வந்து டிடிஎம் வந்து இபிஎஸ் டிடிஎம் வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க. இது எல்லாத்தையும் 4 குவார்ட்டர் கூட்டினோம்னா 7.3, 60.4 வந்து புக் வேல்யூ. ஸோ இப்போ நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோ இருக்குது அவங்களுக்கு. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ 2023 அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 23 வந்து ஹை வந்து 617 வச்சுருக்கிறாங்க. லோ வந்து 465 வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த 465 இந்த 617லேருந்து தான் நமக்கு வந்து இந்த வேல்யூ வந்து கூட போகுது. இப்போ நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்கு, நமக்கு காட்டக்கூடிய ஃபிகர் என்ன அப்படின்னு சொன்னாக்க 656லேருந்து 809 தான் ரெண்டு ரேஞ்சு தான் நமக்கு. 656 656 இங்கே இருக்குது. ஸோ இப்போ 656லேருந்து 810 இந்த ரேஞ்சு வரைக்கும் தான் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க டிடிஎம் எஸ்டிமேஷன் போட்டது வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ 810 வரைக்கும் போகலாம். இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து ப்ரீவியஸ் ஹையை வந்து கொண்டு வரலாம். ஆனால் எஸ்டிமேஷனை காட்டிலும் 0.1% கம்மியாக எடுத்திருக்கிறாங்க. ஆனுவல் ரிசல்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனுவல் ரிசல்ட்டில் வந்து ஓவராலாக பார்க்கும்போது புக் வேல்யூ கூடி இருக்குன்னு வச்சுக்கோமே, இபிஎஸ்ஸை கூட்ட முடியாது, அது டோட்டல் தானே. புக் வேல்யூ கூட்டியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, புக் வேல்யூ கூடியிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நம்ம வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம், இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூக்கு தான் நம்ம போட்டிருக்கிறோம். அப்போ அதனால் 800 ரூபா அந்த ரேஞ்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குது, புக் வேல்யூ கூடியிருந்தால் அடுத்த ஆனுவல் ரிசல்ட்டில். அதுக்குள்ளேயும் ஜூன் மாதம் வந்து டிடிஎம் இவன் வந்து நல்லா எடுத்து கொண்டு வந்தான்னு வச்சுக்கோங்க, அப்போவும் நல்லாயிருக்கும். ஒரு 7 பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாலாம் நல்லாயிருக்கும். 7 பிடிக்காட்டிலும் 2 2 3 அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணியே கொண்டு போயிட்டு இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ அதனால் வந்து ஜூன் மாதம் குவார்ட்டரை பார்க்கணும், ஆனுவல் ரிசல்ட்டை பார்க்கணும். இப்போதைக்கு என்ன அப்படின்னு சொன்னாக்க 556 உடச்சிட்டா 465, அதை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த சைடு வந்து 400 வரைக்கும் கூட இறங்குனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் இது வந்து ரொம்ப பிஇ வேல்யூ ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால இதை நம்ம யோசிக்கணுமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதுக்கு பதிலாக நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், இந்த இப்போ ரீசெண்ட் குவார்ட்டரில் வரப்போகிறது என்னென்னாக்கா HDFC bank இருக்குது, விப்ரோ பார்த்தோம், அப்புறம் HDFC bank வந்து வேல்யூஷன் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து ஹிண்டல்கோ வந்து இப்போ 24 மே ரிசல்ட் வரப்போகுது. குத்தாமாக்கி வந்து 23 ஏப்ரல் ரிசல்ட் வரப்போகுது. கிளன்மார்க்கு 25 ஏப்ரல் ரிசல்ட் வரப்போகுது. ஸோ இப்போ இந்த மாதிரி இதில் வந்து எது எதெல்லாம் டார்கெட் அச்சீவ் பண்ணலையோ அதுக்கு உண்டான அந்த கம்பெனிஸ்லாம் நம்ம வந்து போட்டு எடுத்துக்கிறதுங்கிறது ஸ்கோப் ஃபுல்லாக இருக்கும். இதுக்கான வீடியோ எல்லாம் போட்டிருக்கோம். கெல்மார்க் வந்து நாளை காலையில் அப்டேட் ஆகும். ஸோ இப்போ மிச்ச வீடியோலாம் நம்ம போட்டிருக்கு. இல்லை இந்த மந்த்லி ஸ்விங் நம்ம பண்ணணும், கொஞ்சம் மூமெண்ட் கிடைக்கிற மாதிரி இருக்குன்னா HDFC பேங்க்கோட வீடியோ பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய லெவலுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சவுத் இண்டியன் பேங்க்கை கூட நம்ம போட்டிருக்கிறோம், சவுத் இண்டியன் பேங்க்கும் பார்த்துக்கலாம். இது மாதிரி வந்து இது பிஇ வேல்யூ லோவாக இருக்கக்கூடியது, அதே சமயத்தில் எஃப்ஐஐஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடியது, நம்மளுடைய டிஐஎஸ் இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடியது, அதே மாதிரி பேலன்ஸ் ஷீட்டும் ஸ்ட்ராங்காக பில்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய கம்பெனிஸை நம்ம செலக்ட் பண்ணி போடும்போது நமக்கு கொஞ்சம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் இப்படி செலக்ட் பண்ணிக்கலாங்கிறது நம்மளுடைய அபிப்பிராயம். உங்களுக்கு என்ன தோது இருக்கோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து இது மேக்ஸிமம் 810 வரைக்கும் தான் ஒரு ரேஞ்சு நம்ம வந்து யோசிக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அடுத்த குவார்ட்டரில் ரிசல்ட் மாறுச்சுன்னா எல்லாமே மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.